Gokulashtami ஸ்பெஷலில் அவல் பாயசத்துக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இப்போ வந்து அவல் பாயசத்துக்கு வந்து அவல் வந்து நல்ல கெட்டி அவலாக நல்ல கெட்டி அவலை ஒரு மு முக்கால் கப்பு எடுத்துகிட்டுருக்கேன். ஒரு கப்பு கல்கண்டு எடுத்துகிட்டுருக்கேன். இதில் வந்து என்ன எடுத்து வச்சுட்டுருக்கேன்னா திராட்சை பழம், காஞ்ச திராட்சை, பேரிச்சம்பழம், அத்திப்பழம், பழமும் பேரிச்சம்பழமும் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். குங்குமப்பூ, முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். பால் வந்து ஒரு அரை லிட்டர் வந்து காய்ச்சி எடுத்து வச்சுருக்கேன். நெய் ஊற்றிட்டேன். இந்த முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு எல்லாம் நல்லா வறுத்துக்கலாம். அவல் வந்து வறுத்துக்கலாம். நல்லா பொரிஞ்சு வரும், அதான் பதம். இப்போ வந்து நான் அடுப்பை ஆஃப் பண்ணிக்க போகிறேன். ஆஃப் பண்ணிவிட்டு இந்த வெந்நீர் இருக்கு இல்லையா, சூடாக வெந்நீர், இதை வந்து ஒரு அரை இப்போ உங்கள் இதை நனைகிற அளவுக்கு ஊற்றிட்டு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சிட போகிறேன். காய்ச்சினதில் இந்த ஏடை கொஞ்சம் ஒதுக்கி விட்டுடலாம். நம்ம ஏடை ஒதுக்கி விட்டு இதில் வந்து குங்குமப்பூ போட்டுக்கலாம். போட்டுட்டு கல்கண்டு இதை போட்டுட்டுலாம். போட்டுட்டு இந்த ஏலக்காய் பொடி, ஏலக்காய் நேற்று நான் அந்த வீடியோவில் பார்த்துருப்பேன், ஏலக்காய் பச்சை கற்பூரம்லாம் போட்டு அரைச்சி வச்சுருந்தேன். இதையும் போட்டு நல்லா அதை காய்ச்சின்னு இருக்கலாம். பால் ஒரு தடவை காய்ச்சி எடுத்தாச்சு. கொஞ்சம் வற்ற வைக்கலாம், பால் நல்லா இருக்கும். இந்த ஏடெல்லாம் அப்படியே ஒதுக்கி விட்ருக்கேன். கொஞ்சம் நல்லா சுண்ட கொஞ்சம் கொஞ்சம் காய்ச்சலாம், சுண்ட விடலாம். இந்த கல்கண்டு எல்லாமும் கரையணும் இல்லையா. இப்போ வந்து இந்த ஸ்டேஜில் இந்த பாலையும் ஊற்றி வேக விடலாம். இன்னும் நல்லா இருக்கும் டேஸ்ட்டாக. இது கொஞ்சம் சின்னதாக வச்சு இது பாட்டுக்கு இருக்கட்டும். இதில் கொஞ்சம் அப்படியே இதுவாகட்டும். அதுக்கப்புறம் இதில் ஊற்றிக்கலாம். நல்லா சுண்டின்னு இருக்கு, இதில் கொட்டிக்கலாம். கடைசியாக ஃபைனலாக அந்த முந்திரி பருப்பு, பாதாம் பருப்புலாம் போட்டுட்டு இதை மட்டும் தனியாக நெய்யில் போட்டு வறுத்துன்ட்டு ஃபைனலாக போட்டுடலாம். திராட்சை பழம், அத்திப்பழம், பேரிச்சம்பழம்லாம் இருக்கு இல்லையா, வெந்தெடுத்து இப்போ இதில் கொட்டின்ட்டுலாம். இந்த சு பாலும் நல்லா சுண்டி இருக்குது. இப்போ இதில் கொட்டிக்கலாம்.
கிருஷ்ணருக்கு ஜோராக avalpayasam ரெடி ஆகிட்டுருக்கு. நெய்யில் வந்து இந்த திராட்சை பழம், அத்திப்பழம், பேரிச்சம்பழம்லாம் போட்டு வறுத்துக்கலாம். வறுத்து அதில் போட்டுடலாம். பாயசம் ஜோராக ரெடி ஆகிடுது, avalpayasam. நம்ம கோகுலாஷ்டமி ஸ்பெஷலில் அப்பம் பண்ண போகிறோம். அப்பத்துக்கு வந்து இந்த பச்சரிசி வந்து நல்லா தட்டி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கப்பு இதை எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து எப்படி எடுத்துக்கணும், இதுக்கு மேலே வந்து உளுத்தம்பருப்பை வந்து இப்படி குவியல் மாதிரி குமாச்சிக்கு எடுத்துக்கணும். இப்படி போட்டுண்டு இதை போட்டுண்டுடலாம். இதில் வந்து இது போ அவ்வளோதான் உளுந்து போட்டுக்கணும். போட்டுண்டு இந்த ஒன்றரை ஸ்பூன் இருக்கும் இது துவரம்பருப்பு, இதை அது போட்டுக்கலாம். போட்டுண்டு ஒரு ஒரு மணி நேரம் நல்லா நனைச்சி விட்டுடலாம். நல்லா களைஞ்சிட்டு ஊற போட்டுடலாம். இந்த ஊறின அப்பத்துக்கு பண்ணியிருந்தேன் இல்லையா, அந்த மாவு நல்லா இந்த பதத்துக்கு அரைச்சிருக்கேன். இந்த மாவு வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் வெளியில் செட் ஆகட்டும். கொஞ்சம் சிட்டிகை உப்பு, கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கலாம், ரொம்ப போடக்கூடாது. கொஞ்சோண்டு உப்பு போட்டு மாவு இதை வந்து மிக்சியில் தான் அரைச்சிருக்கேன். இதை ஆறின உடனே கொஞ்சம் உப்பு போட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் வெளியிலேயே இருக்கட்டும். மாவு அப்போ தான் நல்லா செட் ஆகும். அப்போ நல்லா புசு புசுன்னு நல்லா வரும். இந்த மாவு நல்லா ரெடி ஆகிடுத்து. நம்ம நல்லா ஒரு ரெண்டுலேருந்து மூணு மணி நேரம் இந்த மாவு அரைச்சி வச்சு ரெடியாக இருந்ததுன்னா நல்லா புசு புசுன்னு நல்லா அப்பம் வரும். இதில் வந்து நம்ம என்ன பண்ணலான்னா, இதில் நான் என்னென்ன சேர்த்துக்க போகிறேன்னா, ஒரு ரெண்டு ஸ்பூன் தேங்காய் துருவல் போட்டுக்க போகிறேன், ஏலக்காய் பொடி, அப்புறம் வெல்லம் வந்து ஒரு அரை கப்பு வெல்லம் போட்டுக்க போகிறேன். வெல்லம் ரொம்ப ஜாஸ்தி ஆகிடுதுனாக்கா என்ன ஆகும்னா, அந்த இலுப்பச்சட்டியில் போய் அடியில் போய் செட்டில் ஆகிடும். உங்களுக்கு அந்த அப்பம் குத்தும் போது அது ஈஷண்டு ஈஷண்டு வரும். இதில் நல்லா கனிஞ்ச வாழைப்பழம் இருந்ததுன்னா அது கூட நல்லா ஸ்மாஷ் பண்ணி போடணுன்னா ரொம்ப ஜோராக இருக்கும் அந்த அப்பம். நல்லா கலந்துட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். நல்லா பீட் பண்ணி நல்லா அடித்து நல்லா அது கலந்துக்கணும். இந்த பதம் இருக்கணும் மாவு அப்பம் குத்துறதுக்கு. இதில் நான் வந்து ஒரே ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிட்டேன். அதை நல்லா ஜோராக அப்பம் ரெடி ஆகிடுத்து எடுத்துடலாம். போட்டு விட்டால் நல்லா புசு புசு நல்லா இருக்கும். மேலே எழும்பி நல்லா வரும்.
நல்லா பாருங்க, புசு புசுன்னு நல்லா அப்பம் ஜோராக ரெடி ஆகிட்டு இருக்கு பாருங்க. பாருங்க, நல்லா ரெண்டு இதை விட்ட உடனே நல்லா இப்படி இப்படி பண்ணி விட்டோன்னா இன்னும் நல்லா புசு புசுன்னு ஆகும். அந்த மாவு போட்ட உடனே கொஞ்சம் இப்படி இப்படி அந்த மாவு மேலே படுற மாதிரி இப்படி விடணும். இது பிகினர்ஸ்க்கு தான் நான் சொல்லிகிட்டு இருக்கேன், பெரியவாளுக்கெல்லாம் நல்லா தெரியும். எல்லாம் நல்லா பஞ்சு மாதிரி அப்பம் ஜோராக ரெடி ஆகிடுது. நல்லா பஞ்சு மாதிரி இருக்குது பாருங்க. பாருங்க, நல்லா பஞ்சு மாதிரி அப்பம் ஜோராக ரெடி ஆகிருக்கு. Janmashtami ஸ்பெஷலில் வந்து தட்டை பண்ணி காமிக்க போகிறேன் உங்களுக்கு நான். இப்போ வந்து இது வந்து ஒரு அழகு அரிசி மாவு வந்து நம்ம அதில் வந்து முந்தின வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க அரிசி மாவு ரெடி பண்ணதெல்லாம். அது மாதிரி இந்த இந்த ஒரு அழகு நம்ம அரிசி மாவு எடுத்துட்டோன்னா இந்த உளுத்த மாவு இருக்கு இல்லையா, இதை வந்து சின்ன ஸ்பூனு, ரொம்பலாம் பெரிய ஸ்பூன் எடுத்துக்காதீங்க, சின்ன ஸ்பூனு இதால் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். தலை தட்டி போட்டுக்கலாம். ரொம்ப உளுத்த மாவு போட்டோம்னா என்ன ஆகும்னா தட்டை வந்து சவுக்குன்னு இருக்கும். அதனால் அளவாக போட்டுக்கலாம். அது தவிர அதுக்கப்புறம் பெருங்காய தண்ணி ஊற்றிக்கிறேன். அதுக்கப்புறம் இந்த தட்டில் என்னென்ன எடுத்து வச்சுருக்கேன்னா தேவையான உப்பு எடுத்து வச்சுருக்கேன், தனி மிளகா அப்படி எடுத்து வச்சுருக்கேன், வெள்ளை எள், தேங்காய் துருவல் ஒன்றரை ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். இதெல்லாம் போட்டுக்கலாம். வெண்ணெய் எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாவுக்கு வந்து இந்த சின்ன ஸ்பூனால் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன் நான். சரியாக இருக்கும் இந்த அளவு. இதெல்லாம் வந்து தண்ணி ஊற்றி உங்களுக்கு பிசைஞ்சிட்டு காமிக்கிறேன். நான் வெண்ணெய் கட்டி மாதிரி மாவை பிசைஞ்சுட்டோம் பாருங்கோ. நான் வந்து சின்ன சின்ன உருண்டையாக ரெடி பண்ணி வச்சுக்க போகிறேன் தட்டை தட்டுறதுக்கு. கடலப்பருப்பு கூட ஊறப்பட்டு நம்ம இதில் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி நான் போடலை. இந்த மாதிரி உருட்டின்ட்டேன் மாவெல்லாம். என்ன பண்ணியிருக்கேன்னா, அது தேங்காய் எண்ணெய், இது ஓரமாக கொஞ்சம் இது பண்ணியிருக்கேன். இந்த மாவை எடுத்து இப்படி எடுத்துட்டு இதில் இப்படி வச்சுக்கலாம். வச்சுட்டு ஓரம்னா வெடிப்பு இல்லாமல் அழகாக சரி பண்ணிக்கலாம். இதில் வந்து ஒரு நான் ஒரு நாலு ஃபோர் காலை அப்படி குத்திக்கலாம். இது ரொம்ப அந்த புசு புசுன்னு பூரி மாதிரி ஆகாமல் இருக்கும். எடுத்துன்ட்டேன், போட்டுடலாம்.
நல்லா வந்து கிருஷ்ணருக்கு ஜோராக தட்டையெல்லாம் ரெடி ஆகிடுது பாருங்க. நல்லா இருக்குது பாருங்க. ரெண்டு காமிக்கிறேன் பாருங்க. இப்படி இருக்கு பாருங்க, கர கரன்னு இருக்கு பாருங்க. கரை கையில் அப்படி தொட்டாலே கரையாது பாருங்க. நல்லா மொறு மொறுன்னு ஜம்முன்னு வந்திருக்கு தட்டை.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.